அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. மேலே கூறப்பட்டுள்ள இந்த பயிற்சியை அவசியம் செய்ய வேண்டும் என்பதோ, இதனால்தான் ஞானம் விளங்கும் அல்லது ஞான விளக்கத்தை அடைவோம் என்பதோ இல்லை. தொனிகள் கேட்பதாலோ ஒளிகள் கண்ணுக்கு தென்படுவதாலோ மனிதன் பூரணமாகிவிட்டான் என நினைப்பது பொருந்தாது. இதனால் உயர்ந்த நிலையை அடையலாம் என நினைப்பதும் பொருத்தமற்றதாகும். ஞான அறிவை பூரணமாக பெற்றுக்கொண்டால் அல்லாது மனிதன் பூரண மனிதன் ஆக மாட்டான். மனிதனை பூரணப்படுத்துவது அறிவேயாகும். நூலாசிரியர்கள் கீழே முக்கியமான ஒரு பயிற்சியை கூறுகிறார். இது திருப்திகரமானதும் பூரண வெற்றிக்கு இடன்பாடானதுமாகும். இதுவே எல்லா பயிற்சிகளையும் விட மேலானதுமாகும். இது கீழே கொடுக்கப்படுகிறது, காண்க. உன் மனதை வசப்படுத்தி உன் சிந்தனையை வலுவாக்கிக் கொள்ள எத்தனையோ அபியாசங்கள் இருக்கின்றன. உன் மனதை கிஞ்சிற்றும் அசையாமற் செய்வதற்கு ஓர் உபாயம் சொல்கிறேன். அது மகான்களின் ரகசியம், வேதத்தின் முடிவு, எல்லாவற்றையும் விட சிறந்தது அது. நீ உன் சரீரத்தையும் உலகத்தில் உள்ள வஸ்துக்களையும் உன் மனதால் அழித்து மேல் கீழ் முன் பின் என்னும் திசையற்ற முடிவில்லாத ஆகாயமாகிய வெட்டவெளியாகி இருந்து கொள். உன் மனதில் அநேக ரூபங்களும் எண்ணங்களும் ஓடி வரும். அதை நாசம் செய்து கொண்டிரு. சிறிது காலத்தில் உனக்கு சொரூப நாசம் உண்டாகும். அதையே கேட்டுக்கொண்டு வா. அதில் உன் சுவாசம் அழிந்து போகும். அந்த தொனி உன்னில் எப்பொழுதும் மாறாமல் கேட்டுக்கொண்டே இருக்கும். நீயும் அந்த சப்தமயமாகவே ஆகிவிடுவாய். அதற்கு மேல் அஞ்ஞானமாகிய இருட்டிரையை கடப்பாய். அதற்கு மேல் திருஷ்டிமயமாகிய பார்வையின் திரையை கடப்பாய். அதற்கு மேல் பூரணத்தை அடைவாய். இதற்கிடையில் அநேக சூட்சும லோகங்களை காண்பாய். தேவர்களையும் மகான்களின் ஆத்துமாக்களையும் காண்பாய். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய ஹகாயிகு சஃபா எனும் நூலின் தமிழ் விரிவாக்கமான பரமார்த்த தெளிவு எனும் நூலிலிருந்து.